செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பிட்காயின் தினசரி சார்ட் பகுப்பாய்வு. பிட்காயின்க்கு மேல் புலிஷ் நிலையை தக்க வைத்துள்ளது. பிட்காயின் பதினொன்று ஏழு ஐம்பத்தாறு ஆறு மைனஸ் இல் திறக்கப்பட்டது. எம்எல்பி பதினொன்று ஆறு அறுபத்தொன்று ஒன்று மைனஸ் இல் அமைந்துள்ளது. விலைக்கு மேல் நிலைத்திருக்கும் வரை மேல்நோக்கு இலக்கு பதினொன்று எட்டு அறுபத்தொன்று மூன்று மைனஸ் இல் உள்ள பைவோட் ஒன்று ஆகும். இது கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் புலிஷ் சிக்னல்களை காட்டுவதால் ஆதரிக்கப்படுகிறது. ஆனால் பிட்காயின்க்கு கீழே வர்த்தகம் செய்தால் முதல் ஆதரவு பதினொன்று ஆறு அறுபத்தொன்று ஒன்று மைனஸ் இல் உள்ள எம்எல்பி ஆகும். இந்த நிலையை உடைத்தால் அடுத்த ஆதரவு பதினொன்று ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று மைனஸ் இல் உள்ள பைவோட் இரண்டு ஆகும். அதற்கு அருகிலான கேசிபி பதினொன்று ஐந்து அறுபத்தைந்து நான்கு மைனஸ் இல் உள்ளது. பொறுப்பு துறப்பு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கத்திற்காக மட்டுமே, நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.